பூசணிக்காயில் செஞ்ச காசி அல்வா எப்படி செய்யணும்னு பார்த்துருவோமா? அதுக்கு ஒரு ஹாஃப் பூசணிக்காய் எடுத்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளார இருக்க விதை எடுத்துக்கிட்டேன். அப்படியே அது மேலே இருக்க தோலையும் சீவி எடுத்துட்டு அதை வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்படி துருவுறப்ப நிறைய வாட்டர் வரும். இந்த வாட்டரோடய பண்ணுனா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் ஒரு காட்டன் துணியில் இதை போட்டு தண்ணியை மட்டும் எடுத்துடணும். அந்த தண்ணியை கீழே ஊற்றாம அதில் குட்டி டம்ளர் தண்ணியை மட்டும் எடுத்து மீதி தண்ணியெல்லாம் ஒரு டம்ளரில் லைட்டாக பெப்பர் உப்பும் போட்டு குடித்தோம்னா வெயிட் லாஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது அப்படியே டேஸ்ட்டு வெள்ளரிக்காய் ஜூஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அப்படியே ஒரு பேன் எடுத்து ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டுட்டு எடுத்து வச்ச இந்த பூசணிக்காயும் போட்டு அதை நல்லா லைட்டாக வதக்கிக்கணும். வணக்க வணக்க ட்ரையாக லைட்டாக 1 டீஸ்பூன் நெய் போட்டுக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச இந்த பூசணிக்காய் தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிட்டு, நான் இன்றைக்கி ஹாஃப் பூசணிக்காவுக்கு 100 கிராம் சுகர் எடுத்திருந்தேன். வணங்கினதுக்கப்புறம் முந்திரியும் வறுத்து அதில் போட்டுறணும். இப்படி திருப்புனா மடங்குற மாதிரி பதத்துக்கு வந்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான காசி அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பார்க்கவே நல்லா எம்மியாக இருந்துச்சு. அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம சுட சுட எடுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. இத்தனை நாள் பூசணிக்காவை வீணாக்கிட்டோமாடா முருகேசா அப்படின்னு ஞாபகம் வந்ததுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.